நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் Coimbatore மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் ஒரு தனியார் நிறுவனத்திற்கு business development manager, sales executive, relationship executive கேட்டிருக்காங்க. டுவெல்த் எனி டிகிரி எம்பிஏ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷருக்கு சேலரியாக பதினஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. இஎஸ்ஐ பிஎஃப் ஊக்கத்தொகையும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். Coimbatore மட்டும் இல்லாமல் ஒசூர், சேலம், மதுரை, திருச்சியில் உங்களுக்கு காலி பணியிடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு சார்ந்து உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா eight three double four six double four two eight three இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது the Akshaya Academy campus C B S E school, ஒரு தனியார் சிபிஎஸ்இ பள்ளிக்கு துடியலூர் Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. Post graduate teacher mathematics subject எடுக்கிறதுக்காக கேட்டிருக்காங்க. நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் உங்களோட திறமை மற்றும் அனுபவத்துக்கு ஏற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க double nine four zero nine two seven three eleven இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது செக்யூரிட்டி சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. Coimbatore இல் கல்லாப்பாளையம் இந்த இடத்துல நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி ஒன்று சொல்லியிருக்காங்க. மாதத்துக்கு இருபத்தாறு நாள் வேலை, நாலு நாள் விடுமுறை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எட்டு மணி நேரம் வேலை நேரம் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு மாத சம்பளம் கொடுக்குறாங்க. உணவு மற்றும் ரூம் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க triple eight double three double three five three four இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கிஸ்கோ இந்த நிறுவனத்திற்கு ஆண்கள் பெண்கள் அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. டேலி மற்றும் ஜிஎஸ்டி நாலேஜ் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. அக்கௌண்ட் அசிஸ்டண்ட்டுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. டேலி மற்றும் அக்கௌண்ட்ஸ் நாலேஜ் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. பில்லிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. சேல்ஸ், பில்லிங் மற்றும் ஸ்டாக் மேனேஜ்மெண்ட் துறையில் அனுபவம் கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கு தங்குமிடம் இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க double nine six five three eight five triple seven இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது Coimbatore இல் கனியூர் கருமத்தம்பட்டி ஏரியா, இந்த ஏரியாவுக்கு செக்யூரிட்டி கார்டு மற்றும் எஸ்ஓ கேட்டிருக்காங்க.
செக்யூரிட்டி கார்டுக்கு எட்டு மணி நேரம் டியூட்டின்னு சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டி கார்டுக்கு பதினேழாயிரம் ரூபாய் சம்பளம், இஎஸ்ஐ பிஎஃப் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ்ஓக்கு இருபத்தோராயிரம் ரூபாய் சம்பளம் ப்ளஸ் இஎஸ்ஐ பிஎஃப் கொடுக்குறாங்க. நாலு ஆண்கள் கேட்டிருக்காங்க செக்யூரிட்டி கார்டுக்கு, ஒரு எஸ்ஓ கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். உணவு இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க seven three seven three seven three nine seven nine seven இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஏர்டெல் நிறுவனத்திற்கு இன்ஸ்டாலேஷன் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பன்னெண்டாம் வகுப்பு, டிப்ளமோ, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. சம்பளமாக பத்தொன்பதாயிரத்துலேருந்து இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. நல்ல ஊக்கத்தொகையும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. முப்பத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷரும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். சென்னை மற்றும் Coimbatore இல் காலி பணியிடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine five nine seven six zero nine three nine one இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கோவையில் உள்ள பிரபல ஸ்வீட் நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. காரா மாஸ்டர் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் சம்பளம். ஹெல்ப்பருக்கு ரெண்டு பேர் பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினாலாயிரம் வரைக்கும் சம்பளம். வடை மாஸ்டர் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. இருபத்தி நாலாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. உணவு மற்றும் தங்குமிடம் இலவசமாக கொடுக்குறாங்க. நிறுவனத்தோட பேர் நெல்லை முத்துவிழா ஸ்வீட்ஸ், வடவள்ளி, Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine five double zero two one five zero five one இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது Coimbatore இல் இயங்கி வரும் பிரபல மருத்துவமனைக்கு செவிலியர், ஜிஎன்எம் மற்றும் பிஎஸ்சி நர்சிங், ஃபிசிஷியன் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine double four three four five two zero double four. இந்த நிறுவனம் உங்களுக்கு தங்கும் இடம் இலவசம் மற்றும் ஹாஸ்டல் வசதி செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது Coimbatore அரசூர் அருகில் உள்ள பிரபல தனியார் நிறுவனத்திற்கு வெல்டர் மற்றும் மிக் வெல்டிங் மற்றும் ஆர்க் வெல்டிங் தெரிஞ்சவங்க வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம் கொடுக்குறாங்க. பிஎஃப், இஎஸ்ஐ, கேன்டீன் வசதி இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine eight nine four zero three one one seven zero அல்லது eight double one double zero five three zero five seven இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது ஆர்ஜே மெட்ரிகுலேஷன் தனியார் பள்ளிக்கு மிலாங்குறிச்சியில் அமைஞ்சிருக்கு. Admin supervisor, vehicle supervisor, driver மற்றும் ஹவுஸ் கீப்பிங் பெண்கள் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க eight double six seven three seven nine eight two seven அல்லது eight zero one two five three six three six one இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கோவை பாப்பம்பட்டி அருகில் உள்ள நவீன நூற்பாலைக்கு supervisor, electrician, driver, security, canteen master மற்றும் ஹெச்ஆர் கேட்டிருக்காங்க. தங்குமிடம் ப்ளஸ் உணவு இலவசமாக கொடுக்குறாங்க. உங்களோட தகுதிக்கேற்ப நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine six double five six nine zero two zero two அல்லது eight four eight nine eight eight zero two zero two இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு மட்டும் பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் விற்பனை பிரதிநிதிகள் கேட்டிருக்காங்க. Coimbatore, திருப்பூர், ஈரோட்டில் காலியிடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருபதாயிரம் சம்பளம் ப்ளஸ் உங்களுக்கு உணவு மற்றும் ட்ராவலிங் எக்ஸ்பென்ஸ்லாம் நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine one five double zero four seven nine seven zero இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஜுவல் ஒன் Coimbatore ல அமைஞ்சிருக்கு. ஜுவல்லரி ஷோரூமுக்கு ஷோரூம் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. உணவு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களோட வேலையை பொறுத்து ப்ரொமோஷனும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியாக டென்த், டுவெல்த் எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. Coimbatore ல அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க seven double three nine five five one double three three இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கோவையில் உள்ள முன்னணி ஐடி நிறுவனத்திற்கு பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பர்ச்சேஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஆண்கள் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஆண்கள் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. எலக்ட்ரீஷியனில் டிப்ளமோ இல்லாட்டி ஐடிஐ ஆண்கள் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. கிச்சன் சமையல்காரர்கள் செட்டிநாடு சமையலில் அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. சமையல் உதவியாளர் ஆண் பெண் அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. கேன்டீன் உதவியாளர் ஆண் பெண் பத்து பேர் கேட்டிருக்காங்க. டிரைவர் ஆண்கள் அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி ஆண் பெண் அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. துப்புரவு பணியாளர் ஆண் பெண் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க seven three seven three seven triple six four six அல்லது eight double six seven six five two five six zero இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கேஸ்ட்ரால் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. சின்னியம்பாளையம் Coimbatore இல் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு வருடம் பேட்சோட அனுபவம் கேட்டிருக்காங்க. இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தாறு வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க seven double three nine six zero five triple eight இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ரெக்ஸ் ஆர்த்தோ ஹாஸ்பிட்டல் ஆர்எஸ்புரம் Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. ஆர்த்தோபெடிக் கன்சல்டன்ட் ரெஜிஸ்டர், அப்புறம் system operator, I T, receptionist, front office assistant, insurance assistant, pharmacy assistant இந்த வேலைவாய்ப்புக்கெல்லாம் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine three four double five six seven six eight six இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ பார்மா சக்தி இன்ஜினியர்ஸ் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மூணு பேர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு இல்லாட்டி எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. சர்வீஸ் இன்ஜினியர் மூணு பேர் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் இன்ஜினியர் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க.
இந்த நிறுவனம் அசோகாபுரம் Coimbatore ல அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine eight four double two eight five seven zero one அல்லது double nine six double five eight five seven zero one இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு software company Optic Software India Private Limited Ramanathapuram Coimbatore ல அமைஞ்சிருக்கு. அக்கௌண்டன்ட் பெண்கள் கேட்டிருக்காங்க. பிகாம் இல்லாட்டி எம்காம் கம்ப்யூட்டர் நாலேஜோட ரெண்டு வருட அனுபவத்தோட கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பெண்கள் கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜோட டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine eight four double two eight four double six seven இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கோவை இருகூர் அருகே செயல்படும் நிறுவனத்திற்கு பவர் பிரஸ் ஆப்ரேட்டர், வெல்டர்கள், டிரைவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலிருந்து கொடுத்துருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine zero four double two five nine five double nine இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சமையல்காரர்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. வீடுகளில் நன்கு சமையல் புரிந்த குறைந்தபட்சம் ஐந்திலிருந்து ஆறு வருட சமையல் அனுபவம் உள்ள பெண்கள் தேவை. முன்பு வேலை புரிந்த இடத்தின் பரிந்துரை அவசியம் சொல்லியிருக்காங்க. கணுவாய் Coimbatore ல இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அருகாமையில் வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. முப்பத்தி ஐந்துலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine eight four double two two five four one three இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நேரு குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூட் ஒரு தனியார் கல்வி நிறுவனத்திற்கு ஹாஸ்டல் வார்டன் கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ஹாஸ்டல் வார்டன் கேட்டிருக்காங்க. அஞ்சு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. Ex serviceman, retired police personnel, retired physical director இவங்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க double nine four zero nine one three two three four அல்லது nine eight nine four eight eight double six one five இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கோவை சித்தாபுதரில் இயங்கி வரும் ஒரு பிரைவேட் தனியார் நிறுவன கம்பெனிக்கு கார் டிரைவர்கள் தேவை. ஐந்து வருட அனுபவம், மேனுவல் மற்றும் ஆட்டோமேட்டிக் மற்றும் பொலோரோ பிக்கப் வண்டி ஓட்ட தெரிந்த டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. இருபத்தி நாலுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine four eight nine zero two nine four six two அல்லது double nine six five two four six four six two இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே Coimbatore மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்திலிருந்து அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.